இவ்வளவு நாள் நிறைய பிரச்சனைகளும் கஷ்டங்களும் துயரங்களும் துக்கங்களும் சோகங்களும் வெளியில சொல்ல முடியாத பிரச்சனைகளும், இரவு நேரத்தில் தனியாக அமர்ந்து அழுதது, காருக்குள்ள அழுதது, குளிக்கும் போது அழுதது, இப்படியெல்லாம் தங்களது கஷ்டங்களை அடக்கி கொண்டு அமுக்கி கொண்டிருந்த மகர ராசிக்காரர்களுக்கு பிரபஞ்சம் இந்த கிரக நிலைகள் மூலம் கொடுக்கக்கூடிய ஒரு கிஃப்ட். ஏழாம் இடத்துல குரு கொழுப்பை குறிக்காட்டக்கூடிய கிரகம். இப்போ சந்தோஷம், ஏன்னா நமக்கு இப்படி நடக்குதா அப்படிங்கிற மாதிரி அவர்களே அவர்களை கிள்ளி பார்த்து கொள்ளக்கூடிய அளவில் கிரக நிலைகள் இவர்களுக்கு சாதகமாக இருக்கிறது. இந்த கூட்டணி ஐந்தாம் இடத்தை பார்ப்பதனால் பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல குட் நியூஸ். வேக வேகமாக செயல்படும் போது சில நேரத்தில் ஏதாவது ஒரு வார்த்தையை பேசிவிடுவார்கள். அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கேது அப்படிங்கிறவர் என்ன பண்ணிடுவாருன்னா, உடலில் கழிவுகள் வெளியாகக்கூடிய அடிவயிறு போன்ற இடங்கள்ல ஏதாவது சின்ன சின்ன ஃபங்கஸ் இன்ஃபெக்ஷன் ஏற்படும். ட்ரீட்மெண்ட் நீங்கள் முதலாவதாக எடுத்துக்கொள்வது புத்திசாலித்தனம். மகர ராசிக்கு பலன் சொல்லுவதற்கு ரொம்ப நேரமாக காத்து கொண்டிருக்கிறேன். Seventeenth November to fifteenth December twenty twenty five Karthigai மாதம் சூரியன் என்ற கிரகம் நீசமடைந்திருந்தார். இப்பொழுது விருச்சிகத்தில் வந்து அமர்ந்து குருவின் பார்வையை பெற்று சிவராஜ யோகம் என்ற அமைப்பில் வருகிறார். பத்தாம் இடத்தில் இருந்த புதன் சுக்கிரன் இந்த இரண்டு கிரகங்களின் கூட்டணி மதனகோபால யோகமாக இருந்து இவர்களுக்கு பதினொன்று லாபத்தில். அப்போ அது தர்ம கர்மாதிபதி யோகம், மதனகோபால யோகம்னு ரெண்டு ஜாக்பாட்டாக இருக்கிறது. ராசிக்கு குருவின் பார்வை, உச்ச குருவின் பார்வை சந்திரனை பார்க்கிறது, குரு சந்திர யோகம். ஒரே வார்த்தையில சொல்லணும்னா ஆறு பாலும் சிக்ஸ் அடித்து ஒரு ரெண்டு எக்ஸ்ட்ரா ஒய்டு நோ பால் அதெல்லாம் வாங்கி அதிலும் ரெண்டு மூன்று சிக்ஸ் அடிக்கக்கூடிய அமைப்பு. இவ்வளவு நாள் நிறைய பிரச்சனைகளும் கஷ்டங்களும் துயரங்களும் துக்கங்களும் சோகங்களும் வெளியில சொல்ல முடியாத பிரச்சனைகளும், இரவு நேரத்தில் தனியாக அமர்ந்து அழுதது, காருக்குள்ள அழுதது, குளிக்கும் போது அழுதது, இப்படியெல்லாம் தங்களது கஷ்டங்களை அடக்கி கொண்டு அமுக்கி கொண்டிருந்த மகர ராசிக்காரர்களுக்கு பிரபஞ்சம் இந்த கிரக நிலைகள் மூலம் கொடுக்கக்கூடிய ஒரு கிஃப்ட், ஒரு பரிசு. இதனை முழுவதுமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள். குரு பார்க்க கோடி நன்மை அப்படிங்கிறது உச்ச குருவின் பார்வை. அது பஞ்சமகா புருஷ யோகத்தில் அமலா யோகம், பஞ்சமகா புருஷ யோகத்தில் ஹம்ச யோகம், சுக்கிரன் கொடுக்கக்கூடிய அமலா யோகம், இது எல்லாமே இவர்களுக்கு தொழில், அப்புறம் லாபம் லாபம் லாபம். லாபஸ்தானத்தில் முதலில் இவர்களுக்கு மூன்று கிரகம் வந்து அமரப்போகிறது.
அஷ்டமாதிபதியே லாபத்துல வருது பிரதர். அப்போ மூன்று விதங்களில் லாபம் அப்படிங்கிறது ரொம்ப நாளைக்கு அப்புறம் மகர ராசிக்காரர்களுக்கு வரும். அது குழந்தைகளுடைய சமாதானம், கல்வி, வேலை வாய்ப்பு, இடம் வாடகைக்கு போக வேண்டியது, அரசாங்க ஆதாயம், இது எல்லாமே இவர்களுக்கு ஏற்படும். நிறைய கடனை அடைப்பது, வெளிநாட்டு பயணம் போவது, கோயில்களுக்கு போவது, பூஜை புனஸ்காரங்கள், சந்தோஷத்தில் நல்ல உணவு எடுத்துக்கொண்டு வழக்கத்தை விட ஒரு கிலோ ரெண்டு கிலோ உடல் எடை அதிகமாகக்கூடிய அமைப்பு எல்லாமே மகர ராசிக்காரர்களுக்கு வரும். ஏழாம் இடத்துல குரு, கொழுப்பை குறிக்காட்டக்கூடிய கிரகம். இப்போ சந்தோஷம், ஏன்னா நமக்கு இப்படி நடக்குதா அப்படிங்கிற மாதிரி அவர்களே அவர்களை கிள்ளி பார்த்து கொள்ளக்கூடிய அளவில் கிரக நிலைகள் இவர்களுக்கு சாதகமாக இருக்கிறது. இந்த கூட்டணி ஐந்தாம் இடத்தை பார்ப்பதனால் பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல குட் நியூஸ். குறிப்பா அந்த பங்காளிகள் பிரச்சனை தீர்ந்து கொள்வது, இல்லை பூர்வீகத்திலிருந்து இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஆதாயம், குறிப்பா கடன் தீர்வது, நோய் தீர்வது, இது எல்லாமே இவர்களுக்கு சமாதானமாக இருக்கிறது. மகர ராசி சகோதரிகளை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஏழாம் இடத்தில் கணவனை குறிகாட்டக்கூடிய வீட்டில் குரு பகவான் வந்து அமர்ந்து நம்மை பார்க்கிறார். கணவனை குறிகாட்டக்கூடிய செவ்வாய் முதலில் இவர்களுக்கு லாபஸ்தானத்தில் இருந்தாலும் அவர் பின்னாடி பன்னெண்டாம் வீட்டில் வந்து அமரப்போகிறார். அப்போ இரவு நேரத்தில் குறிப்பாக நம்ம அந்த படுக்கைக்கு போகக்கூடிய அந்த நைட் டைமில் கணவனுடன் சின்ன சின்ன ஒரு குவாரல் இல்லாமல், சின்ன சின்ன பேச்சுவார்த்தை இல்லாமல் இருப்பது புத்திசாலித்தனம். இதையும் தவிர நாங்கள் வந்து ஜிம்முக்கு போகிறோம், வாக்கிங் போகிறோம், ஃபிட்னஸ் பண்ணுறோம் அப்படின்னு கால்களை பாதங்களை கொஞ்சம் நீங்கள் பத்திரமாக பார்த்து கொள்ளணும். கொஞ்சம் சாஃப்டாக, கொஞ்சம் மென்மையாக உங்களை பார்த்து கொள்ளணும். ராசிக்கு குரு பார்வை இருப்பதனால் எல்லாமே உங்கள் கட்டுக்குள் தான் இருக்கும். சின்ன சின்ன பிரச்சனையும் உங்களுக்கு வராமல் இருப்பதற்குத்தான் நான் இதனை சொல்கிறேன். குறிப்பாக வெளிநாட்டு பயணம், இந்த சாஃப்ட்வேர் டெக்னாலஜி ஐடி சம்பந்தப்பட்ட துறைகளில் இருப்பவங்களுக்கெல்லாம் ஒரு பூம். ராசியாதிபதியே பயணஸ்தானம்னு சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்தில் ராசியாதிபதிக்கு குருவின் பார்வை. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு வெற்றி, அதாவது சந்தோஷம், தைரியம், வீரியம் எல்லாமே மகர ராசிக்காரர்களுக்கு அனுகூலமாக இருக்கிறது. எல்லாமே நல்லா இருக்கே பிரதர். வயதில் மூத்த நபர்களுக்கு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கண்டிப்பாக இவர்களுக்கு அந்த வரவேண்டிய சம்பத்துக்கள், பணம், அதாவது செட்டில்மெண்ட், இது எல்லாமே இவர்களுக்கு வரும். கல்வியில் குழந்தைகளுக்கு கூடுதல் கவனம் அப்படிங்கிறது ஏற்படும். ஏன்னா ஐந்தாம் இடம் புத்திஸ்தானத்துக்கு புதனின் பார்வை, சுக்கிரனின் பார்வை. இப்போ வந்து ஆர்ட்ஸ் படிக்கிறவங்க, வித்தை படிக்கிறவங்க, டான்ஸ் படிக்கிறவங்க, மியூசிக் படிக்கிறவங்க எல்லாம் பிரமாதமாக செயல்படுவார்கள். இதுவும் இவர்களுக்கு அனுகூலமாகத்தான் இருக்கிறது. இதையும் தவிர எங்கே நம்ம கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டு இடம். ரெண்டாம் இடம் வாக்குஸ்தானத்தில் ராகு. அப்போ என்ன ஆகும்னா அதற்கு குருவின் பார்வை மறுக்கப்படுகிறது. வார்த்தைகளால் மற்றவர்களை காயப்படுத்தாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அதாவது இதை இவங்க பர்பஸாவோ ஒரு இன்டென்ஷனாவோ பண்ண மாட்டாங்க. வேக வேகமாக செயல்படும் போது சில நேரத்தில் ஏதாவது ஒரு வார்த்தையை பேசி விடுவார்கள். அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கேது அப்படிங்கிறவர் என்ன பண்ணிடுவாருன்னா, உடலில் கழிவுகள் வெளியாகக்கூடிய அடிவயிறு போன்ற இடங்கள்ல ஏதாவது சின்ன சின்ன ஃபங்கஸ் இன்ஃபெக்ஷன் ஏற்படும். ட்ரீட்மெண்ட் நீங்கள் முதலாவதாக எடுத்துக்கொள்வது புத்திசாலித்தனம். பேசி ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து சிதறடிக்காமல் பார்த்து கொள்ளணும். அது குடும்ப வாழ்க்கையாக இருந்தாலும் நீங்கள் அமைதியாக இருந்தாலே உங்களுக்கு அந்த பால் உங்களுக்கு ஃபேவரபுளாக வரும். ஆக்ஷனை மட்டும் செய்து அந்த சக்சஸையும் சாட்டிஸ்ஃபேக்ஷனையும் பெற்றுக்கொள்ளலாம். இப்போ பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம வந்து திங்கட்கிழமைகளில் மகா கணபதி வழிபாடு செய்வது, செவ்வாய் வெள்ளி ஞாயிறு அஷ்டமி பௌர்ணமி திதிகளில் வாராகி துர்கா பிரத்யங்கரா தேவி வழிபாடு செய்வது நல்ல உச்சத்தையும் மேன்மையையும் கண்டிப்பாக மகர ராசிக்கு கொடுக்கும். இந்த பதிவை உங்களது நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். இணைப்பிலிருங்கள். வாழ்த்துக்கள். நன்றி.